எனக்கு ரொம்ப நாளாக தங்கத்தில் அட்டிகை மாதிரி ஒரு ஜுவல்லரி செட் எடுக்கணும்னு ஆசை. ஆனால் இப்போ இருக்கிற விலைவாசியில் தங்கம் எடுக்கவே முடியாது போல் இருக்குங்க. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் பார்த்தேன், ஆர்டர் போட்டால் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப அழகாக வந்திருந்தது. இதில் ரெண்டு பேட்டர்ன் அவைலபிள் இருக்குது. ஆக்சுவலி இது 400 500 ரூவாய்க்கு மேலே விற்கிறது. 324க்கு ஆஃபரில் வந்திருந்தது. அதனால் நான் ஆர்டர் போட்டேன். ஆனால் ஆர்டர் போட்டேன்னு இதே மாதிரி இருக்குமான்னு ஒரு டவுட்டோட தான் நான் வந்து போட்டேன். ஆனால் ரொம்ப சூப்பராக வந்து வந்திருந்தது. காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் வந்து ஆர்டர் போட்டுக்கோங்க. இதோட லிங்க் வேணும்னா லாங் வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா இன்ஸ்டாவில் லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்கள், லிங்க் உங்களுக்கு அனுப்பிடுறேன். ஃபேஸ்புக்கில் பார்த்தாலுமே என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், லிங்க் அனுப்புகிறேன். ஏன்னா இன்ஸ்டாவில் மட்டும்தான் உங்களுக்கு லிங்க் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா யூனிக்காக இருந்தது. அப்படியே ஒரிஜினலாக தங்க மாதிரியே இருந்ததுங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரிஜினலாகவே அப்படியே தங்க மாதிரியே மின்னுச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இது. பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே சூப்பராக செம சூப்பராக இருந்தது. அந்த முத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினலாக இருந்தது. அதில் வந்து பிங்க்கு, ஒயிட்டு, ரெட்டு அந்த மாதிரி 3 கலரில் ஸ்டோன் கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், தங்க மாதிரியே தாங்க இருக்குது. ஐம்பொன் மாதிரி இருக்குது, 1 கிராம் கோல்டு மாதிரி இருக்குது. மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. லிங்க் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.